கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கார்த்தி வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரம்யா ஒரு பக்கம் சொல்கிறாங்க சேகர்கிட்ட, என்னடா இங்கே வந்து வேலைக்கு வந்து சேர்ந்துருக்க, என்ன மேடம் நீங்கள் தான் வேலை இல்லைன்ட்டீங்க, அதனால தான் அடுத்த வேலைக்கு நான் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு நீ இங்கே தான் வருவியா, யார் தெரியுமா அவங்க, யாரோட அம்மா தெரியுமா, என்ன மேடம் சொல்கிறீங்க, கார்த்தியோட அம்மா அப்படின்னு சொன்னோன்னே, அச்சோச்சோ இப்போ என்ன மேடம் பண்ணுறது, சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் இங்கேருந்து ஓடி போயிடு, கார்த்தி உன்னை பார்த்தாருன்னா அப்புறம் அவ்வளோதான், உன்னை சாமியார் கெட்டப்பில் வந்து ஆல்ரெடி வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே இன்னமும் பேரதிர்ச்சியாயிடுறாங்க. உன்னை எங்கே போகிறீங்கன்னு சொல்லி அபிராமி அம்மா வந்து தடுக்கிறாங்க. உடனே வந்து ஆப்போசிட்டில் வந்து கார்த்தியும் பார்த்துட்றாங்க. கார்த்திக் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே, நீங்கள் என்ன எங்கள் கம்பெனியில் வந்து வேலை பார்க்குறீங்க? தெரியலையே கார்த்தி, எனக்கே சர்ப்ரைஸாக தான் இருக்குது, சம்பளம் வந்து பத்தலைன்னு சொல்லிட்டு இருந்தாப்புல, அதனால தான் இங்கே அதிகமாக தராங்கன்னு சொன்னோன்னே இங்கே வந்துட்டாங்க. நான் அதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டேன், இங்கே வேலை பார்க்குறதும் பார்க்காம இருக்கிறதும் உன்னோட விருப்பம்தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கார்த்தியால் சரியாக வந்து கவனிக்க முடியல போல இருக்குது. ஏன்னா அவங்க அம்மா வந்து சரி பந்தக்கால் வந்து நடுறதுக்கு டைம்லாம் ஆகிட்டு இருக்கு, எல்லா ஏற்பாடும் பண்ணிகிட்டு இருக்கோம்ல, வாங்க ஐயர் வந்திருப்பாங்கங்கிற மாதிரி சொல்லும்போது கார்த்தி வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து தயக்கத்தோடயே இருக்காங்க. அந்த சாமியார் கெட்டப்பு இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா ஏதோ ஒரு விஷயம் வந்து இடிக்குதோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அபிராமி அம்மா வந்து வாப்பா வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லும்போது தீபாலேருந்து எல்லாரும் வராங்க. தீபா வாங்க போகலான்னு சொன்னோன்னே, அச்சச்சோ தீபாவும் இங்கே தான் இருக்காங்களா, இப்போ கார்த்திகிட்ட உன்னை தாடி மீசையோட பார்த்ததாக சொன்னான்னு வச்சுக்கே, அப்புறம் அவ்வளோதான், யார் மூஞ்சிலையும் முழிக்காமல் இங்கேருந்து மூடி போயிடு, மறைஞ்சு இருந்துக்க, நாளையிலேருந்து இங்கே வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லி தப்பிச்சிரு சரியா, ஆனால் நீ தப்பிச்சாலும் என்னதானடா கேள்வி கேட்பாங்க, நான் உன்னை பார்க்காம இருந்தால் கூட எனக்கு எதுவும் தெரியாதுங்கிற மாதிரி கூட சொல்லிடுவேன், இப்போ நான் வேற உன்னை பார்த்துட்டேனேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. இவன் நம்மளை பிடிச்சி கொடுக்காம ஓய மாட்டான் போல இருக்கேங்கிற மாதிரி தான் சேகரை பிடிச்சி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. என்ன மேடம் இப்படியெல்லாம் நடக்குதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சேகரும் ரம்யா திங்க் பண்ணுறாங்க. பந்தக்கால் நடுறதுக்கு ஐயர் வந்துட்டாங்க. பூஜையெல்லாம் வந்து சூப்பராக வந்து பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறப்ப பந்தக்காலை தொட்டு சாமி கும்பிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாரும் வந்து பந்தக்காலை தொட்டு சாமி கும்பிட்றாங்க. விபூதி சந்தனம் இது எல்லாத்தையும் வச்சு அப்படியே வந்து பொட்டு வைக்கிறாங்க அந்த இடத்துல. தீபம் வைக்கிறாங்க, கார்த்தி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு ஐயர் வந்து ஏதோ ஒரு மஞ்சள் கலர் வந்து கயிறு கொடுக்குறாங்க. அதை அப்படியே வந்து பந்தக்காலில் வந்து கட்டுறாங்க. அதே மாதிரி தீபாவுக்கு ஒரு கயிறு கொடுக்குறாங்க, பந்தக்காலில் வந்து கட்டுற மாதிரி காட்டுறாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க சரிங்களாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்திகிட்ட உன்னை வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள், பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்கிற மாதிரி சொன்னோன்னா பெரியவங்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க கார்த்தியும் தீபாவும். எல்லாரும் வந்து குடும்பமாக வந்து எல்லாரும் வந்து தூக்கி இந்த குழிக்குள்ளே வைங்க, அதுக்கு முன்னாடி வந்து இதில் கொஞ்சம் ஜாமான்லாம் போட வேண்டியது இருக்குதுன்னு சொல்லிட்டு அரிசி பருப்பு அது மாதிரி ஏகப்பட்ட திங்ஸ்லாம் வந்து பால்லேருந்து எல்லாம் வந்து அந்த இதுக்குள்ளே வந்து வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறமேட்டுக்கு பந்தக்காலையும் ஊனிடுறாங்க அந்த இடத்துல கார்த்தி. இப்போ தான் எனக்கு மனசுக்கு வந்து நிறைவாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அபிராமி அம்மாலேருந்து எல்லாரும் பந்தக்காலாக ஊட்டுறீங்க பார்த்துக்கலாம், கடைசியில் வந்து தாலி வந்து யார் கட்ட போகிறான்னு பொறுத்திருந்து பாருங்கங்கிற மாதிரி தான் யோசிக்கும்போது கரெக்டாக வந்து நம்ம ரம்யா வந்து எடுத்து வைக்கலான் இருக்காங்க பந்தக்காலை. அப்பன்னு பார்த்து தான் நீ எதுக்கு எடுத்து வைக்கிற, நீ வந்து எதுவும் இப்போ தள்ளி நில்லுங்கிற மாதிரி ரம்யா வந்து அசிங்கப்படுத்திடுறாங்க அந்த இடத்துல. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்காம நான் ஓய மாட்டேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யாவும் சேகரும் வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க, மேடம் கிட்ட சொல்லாமல் இங்கே வந்து தப்பு தான், இப்போ என்ன செய்ய போகிறான்னு தெரிலங்கிற மாதிரி தான் பேர் எதிர்ச்சியாக பாட்டமாக யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சேகர்லேருந்து எல்லாரும் அப்பன்னு பார்த்து பந்தக்கால்லாம் நட்டு முடிச்சதுக்கப்புறம் சேகர் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு சேகர்கிட்ட வந்து தன்னந்தனியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சேகர் பயந்து பயந்து பதில் சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் ரம்யா வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. அச்சச்சோ என்னத்தை உளறனான்னு தெரியலையே, இதுக்கு பின்னாடி நான் தான் இருக்கேன்னு தெரிஞ்சிச்சுனா அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அபிராமி அம்மா வந்து பேசுகிறாங்க அந்த குருக்கள்கிட்ட, நீங்கள் எதுக்கும் வந்து கவலைப்படாதீங்க, நல்ல விதமாக எல்லாம் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி அந்த குருக்களை வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. நீங்களாம் இருக்கிறப்ப எனக்கு என்ன கவலை இருக்குது, என் பையனோட கல்யாணம் வந்து நல்ல விதமாக வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம தீபா வந்து சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. என் மருமகளோட சிரிப்பு என்றைக்குமே அப்படியே இருக்கணும், கல்யாணத்தையும் வந்து நல்ல விதமாக நீங்களே வந்து முன்ன நின்று நடத்தி தரணும், சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் சேகர்கிட்ட ஏன்பா ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்க, நீங்கள் வாப்பா அப்படின்னு சொன்னோன்னே, சேகர் நீ வந்து வீட்டில் ஒரு ஆளாக மாறிட்ட போல இருக்கு, எல்லாட்டையும் வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசிகிட்டு இருக்க, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கல்யாணத்துக்கான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கணும், இந்த வாட்டி எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது கார்த்தி, உன் மேலே தான் நான் மலை போல நம்பிக்கை வச்சுட்டு இருக்கேன்னு அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா வந்து சொல்கிறாங்க. ஏம்மா எதுவும் பிரச்சனையா, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது நம்ம தர்மலிங்கத்தை வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல தர்மலிங்கமும் வந்து ரொம்ப சோகமாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சுத்தமாக தெரில போல இருக்குது. அந்த சாமியார் சொன்னது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. தீபா கழுத்தில் வந்து தாலி ஏறிடுச்சுன்னா இவங்களுக்கு மிகப்பெரிய வந்து பிரச்சனையாயிடுங்கிற மாதிரி சொன்னது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னது இந்த விஷயத்தை மட்டும் பேசும்போது அத்தை மாமாவோட ஃபேஸே சரியில்லையே, ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறாங்கன்னு யோசிக்கிறாங்க அந்த இடத்துல.